புதிய தலைமுறையின் இணை நிறுவனமான த ஃபெடரல் ஆங்கில இணையதளம் என்னை தொடர்பு கொண்ட போது இதனுடைய நோக்கம் என்ன என்று கேட்கும் பொழுது, உலகமெங்கும் தமிழ் முழக்கம் செய்வோம், தமிழ் முழக்கம் செழிக்க செய்வோம் என்று சொன்னார்கள். இந்த நோக்கம் எனக்கு மிக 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 பிடித்திருந்தது. ஒரு வாரத்திற்கு முன்பாக புதுக்கோட்டை கம்பன் கழக விழாவில் நான் பேசும்போது சொன்னேன், சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்ல வேண்டாம் என நினைக்கிறேன். மனிதனுக்கு அடையாளம் வேண்டும் என்று சொன்னேன். மொழியே நமது அடையாளம் என்று சொல்லி இருக்கிறேன். அதையே இங்கு மீண்டும் திரும்ப சொல்லிக் கொள்கிறேன். அடுத்து இந்த மாரத்தானுக்கு பொதுவாக செவர் இருந்தால் தான் சித்திரம் எழுதலாம்னு சொல்லுவாங்க. ஒரு சித்திரம், ஒரு ஓவியம், ஒரு ஆர்ட்டு அப்படிங்கிறது பலவிதமான வார்த்தைகள். அதற்கு எப்படி ஒரு நல்ல பேக்ரவுண்ட் வேணுமோ அது மாதிரி நல்ல உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் நல்ல படிப்பு, நல்ல வாழ்க்கை, முன்னேற்றங்கிறது இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். செவர் இருந்தால் தான் சித்திரம் எழுதலாம் அப்படிங்கிறது. ஒரு கிரவுண்டில் ஒரு நூறு மீட்ரு, இரநூறு மீட்ரு, முந்நூறு மீட்ரு, நானூறு மீட்ரு இப்படி ஓட்டப்பந்தயத்துக்கும் இதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அது வந்து ஒரு நல்ல சமதரையாக இருக்கும், ட்ராக் போட்டிருப்பாங்க. அதுக்குள்ளே வேகமாக ஓடுவது மட்டுமே நோக்கமாக கொண்டு ஓடுவது தான் அந்த கிரவுண்டில் ஓடுறதெல்லாம். அதே நேரத்தில் marathon ஓட்டத்திற்கும் வாழ்க்கைக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. இப்போ இங்கேருந்து புறப்படுவீங்க, ரோடு கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் ரோடு அகலமாக இருக்கும், அப்புறம் போகிறப்ப கொஞ்சம் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வரும், அப்புறம் கொஞ்சம் ரோடு வந்து இறக்கமாக போகும், அது கொஞ்சம் நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் ராஜாஸ் காலத்துலேருந்து மச்சுவாடி போகணும்னா கொஞ்சம் ஏத்தமாக இருக்கும், கொஞ்சம் மூச்சு வாங்கும். அது மாதிரி வாழ்க்கையில் இங்கேருந்து புறப்படும் போது எல்லோரும் ஒன்றா ஒன்றா புறப்படுவோம். கொஞ்சம் தூரம் போனோன்னா பல பேர் முன்னாடி போயிடுவாங்க, சில பேர் பின்னாடி போயிடுவாங்க, கொஞ்சம் பேர் நம்ம கூடவே வருவாங்க. வாழ்க்கைங்கிறது அதுதான். வாழ்க்கையில் நிறைய வந்து நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வரும். என்ன வந்தாலும் நமக்கு வந்து முயற்சி, தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப அவசியம். இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க, இளைஞர்கள், இளைஞிகள் நிறைய வரணும் அப்படிங்கிறது என்னோட கோரிக்கை. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால், உடற்பயிற்சி செஞ்சால் மட்டுமே வலுவான வலிமையான உடல் அமைப்பு இருக்கும்.
உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நல்லா மூளை வேலை செய்யும், நிறையா படிக்கலாம், நிறையா படித்தா தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். இப்போ முயல் ஆமை கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. முயல் ஒரு நேரம் ஜெயிச்சிச்சு, ஆமை ஒரு நேரம் ஜெயிச்சிச்சு. அது மாதிரி வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்தில் ஜெயிப்பாங்க. எப்படி இருந்தாலும் முயலாமை மட்டும் எப்பவுமே ஜெயிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் முயற்சி செய்தால் அனைவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஓட்டப்பந்தயத்திற்கு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை பக்கத்தில் தேரூர்லேருந்து ரமேஷ் ராமாமிர்தம் அப்படிங்கிறவங்களோட மூணு பிள்ளைங்க வந்திருக்காங்க. ஒருத்தர் பேர் பிரதீஷு, இன்னொருத்தர் பேர் பிரணீஷு. இவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸு. இவங்க ரெண்டு பேரும் கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் எழுநூற்றம்பது கிலோமீட்டர் தூரத்தை ஏழே வயசில் பன்னெண்டு நாளில் ஓடி கின்னஸ் சாதனை படைத்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரையும் மேடைக்கு அழைக்கிறேன். அவர்களை மனதார வாழ்த்துகிறேன். அவருடைய உடன் பிறந்த தம்பி கபிலேஷ், வயசு அஞ்சு. இவர் இவருக்கு இந்த கபிலேஷுக்கு இது ஐம்பத்தி எட்டாவது marathon ஓட்டப்பந்தயம். மற்ற இருவருக்கும் அறுபத்தி மூணா அறுபத்தி ரெண்டாவது ஓட்டப்பந்தயம் இது. இவர்களை ஒரு பத்து நாளைக்கு முன்பாக அறந்தாங்கியில் இதே போல ஒரு மராத்தானை ஏற்பாடு செய்த போது அங்கு முதன் முதலாக சந்தித்தேன். இங்கு இரண்டாவதாக பார்க்கிறேன். இவர்கள் ஒரு சிறந்த உதாரணமாக விளங்குகிறார்கள். இவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த marathon ஓட்டப்பந்தயத்தை துவக்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.